வணக்கம். சமூகத்தின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் டிஐஜியாக அசோக தர்மசேன நியமனம். உடன் அமுலாகும் வகையில் காவல்துறையில் பல இடமாற்றங்கள். மஹிந்தவின் முன்னாள் தலைமை பாதுகாப்பு அதிகாரி கைது. சூடுபிடிக்கும் கொழும்பு அரசியல். மன்னாரில் காற்றாலை வேண்டுமென போராட வந்த வினோத குழு. குழுவை பணம் கொடுத்து அழைத்து வந்தவர் தப்பியோட்டம்.
மீட்டிங் சொன்ன நாம் என்ன மீட்டிங்னு தெரியல. ஏறி பஸ்ல ஏறி வந்தோம். இவ்வளவு தான் எங்களுக்கு தெரியும். சின்ன மீட்டிங் ஒன்று சாப்பாடு தரேன்னு சொன்னேன். சாப்பாடு எல்லாம் தரேன்னு சொன்னீங்கன்னா மற்ற செலவெல்லாம் அவங்கட.
யார் கூட்டிட்டு வந்தா?
அவர் ஓடிட்டாரு. பேர் தெரியாது. அவரை பேர் தெரியாது. அவரை நான் பார்த்ததே இல்லை. ஓ வாங்க நாங்க போவோம்.
ராகமையில் ரயில் தடம் புரள்வு, போக்குவரத்து பாதிப்பு. மதுபான சாலைகளுக்கு நாளை பூட்டு, வெளியான அறிவிப்பு. விஜயராம வீட்டை கையளிக்காத மஹிந்த, நடவடிக்கை எடுக்க தயாராகும் அரசாங்கம். தங்காலை பகுதியில் போதைப் பொருட்கள் மீட்பு, மீன்பிடி படகின் உரிமையாளர் கைது. வவுனியா பிரபல பாடசாலையில் மாணவனை தாக்கிய ஆசிரியை. ஒலிவில் குழந்தை கைவிடல் சம்பவம், பதினேழு வயது தாய் தந்தைக்கு விளக்கமறியல். அதிகரித்து செல்லும் தேசிக்காய் விலை, மக்களுக்கு வந்த அறிவிப்பு. மேல் மாகாண வடக்கு பிரதி பொலிஸ் மா அதிபர் அசோக தர்மசேன போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவின் பிரதி பொலிஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை புதிதாக பதினான்கு பிரதி காவல்துறை மா அதிபர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதன்படி காவல்துறை போதைப் பொருள் பணியகத்தின் பிரதி காவல்துறை மா அதிபராக ஜி எல் ஏ தர்மசேன நியமிக்கப்பட்டுள்ளார். அண்மையில் கேகாலை காவல்துறை பிரிவுக்கு இடமாற்றம் பெற்றுச் சென்ற பிரதி காவல்துறை மா அதிபர் ஒஷான் ஹேவ விதாரணவுக்கு பதிலாக ஜி எல் ஏ தர்மசேன நியமிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை புதிதாக பத்து சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராச்சி லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். நெவில் வன்னியாராச்சி வாக்குமூலம் வழங்குவதற்காக லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் இன்று முன்னிலை ஆகிய போதே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சட்டவிரோத சொத்து சேர்ப்பு தொடர்பான விசாரணை தொடர்பில் நெவில் வன்னியாராச்சி கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது அவர் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளினால் விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருகிறார். அதனை அடுத்து நெவில் வன்னியாராச்சி நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக விசாரணை செய்யும் ஆணைக்குழு மீது சில தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்கள் ஆதாரமற்ற மற்றும் தவறான தகவல்களை வெளியிட்டமை குறித்து ஆணைக்குழு ஆழ்ந்த கவலை தெரிவித்துள்ளது. ஆணைக்குழுவை இழிவுபடுத்தும் அல்லது தவறான அறிக்கைகளை வெளியிடும் தனிநபர்கள் அல்லது நிறுவனங்கள் மீது ஊழல் தடுப்புச் சட்டம் மற்றும் பிற தொடர்புடைய சட்டங்களின் கீழ் தேவையான சட்ட நடவடிக்கைகளை எடுக்க தயங்க மாட்டோம் என ஆணைக்குழு அறிக்கை வெளியிட்டுள்ளது. ராகமையிலிருந்து யாஎல முனை வரைக்கும் பிரீமா மாவு ஏற்றிச் சென்ற ரயில் யாஎல அருகில் இன்று தடம் புரண்டதால் புத்தளம் பாதையில் ரயில் சேவைகளில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு ரயில்வே கட்டுப்பாட்டறை தெரிவித்துள்ளது. தண்டவாளங்களை அகற்றி இயல்பு நிலை நடவடிக்கைகளை மீட்டெடுக்கும் முயற்சிகள் நடந்து வருவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். சேவைகள் முழுமையாக மீட்டெடுக்கப்படும் வரை அந்த பாதையில் ரயில் சேவைகள் தாமதமாகும் என்று ரயில்வே கட்டுப்பாட்டறை அறிவித்துள்ளது. நாட்டிலுள்ள சகல மதுபான சாலைகளும் நாளை மூடப்படும் என்றும் சட்டவிரோதமாக மதுபானங்களை விற்பனை செய்வோருக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என கலால் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை சட்டவிரோதமாக மதுபானங்களை விற்பனை செய்வோரை கைது செய்ய விசேட சுற்றிவளைப்பு தேடுதல்கள் மேற்கொள்ளப்படும் என்றும் கலால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அக்டோபர் மூன்றாம் திகதி உலக மது விலக்கு தினமாகும். இதனையொட்டியே சகல மதுபான சாலைகளும் நாளை மூடப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் விஜயராம மாவட்டத்தில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லம் இன்னும் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்படவில்லை என அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். செய்தியாளர் சந்திப்பொன்றின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதி வீட்டை விட்டு வெளியேறி மூன்று வாரங்கள் ஆகிவிட்டன. ஆனால் அவர் இன்னும் அதை உத்தியோகபூர்வமாக பொது நிர்வாக அமைச்சகத்திடம் ஒப்படைக்கவில்லை. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அமைச்சு நடவடிக்கை எடுக்கும் என தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு சலுகைகளை ரத்து செய்யும் சட்டமூலத்தை நிறைவேற்றுவதன் மூலம் முன்னாள் ஜனாதிபதி கடந்த மாதம் விஜயராம இல்லத்திலிருந்து வெளியேறினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மன்னார் மாவட்டத்தில் காற்றாலை செயல் திட்டத்திற்கு எதிராக தொடர்ச்சியாக பல்வேறு விதமான போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் கடந்த திங்கட்கிழமை மாவட்டம் முழுவதையும் சேர்ந்த பல ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு காற்றாலைக்கு எதிராக போராட்டம் ஒன்றை மேற்கொண்டிருந்தனர். இவ்வாறான பின்னணியில் இன்றைய தினம் காலை மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக மன்னார் மாவட்டத்தை சாராத சில இளைஞர்கள் உள்ளடங்கலாக ஒரு குழு ஒன்றிணைந்து காற்றாலை மன்னார் மாவட்டத்தில் வேண்டும் என தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். போராட்டத்தை தொடர்ந்து காற்றாலை தொடர்பில் மகஜர் ஒன்றையும் மாவட்ட செயலகத்தில் கையளித்திருக்கின்றனர். இந்த பின்னணியில் குறித்த போராட்டக்காரர்களின் நடவடிக்கைகளில் சந்தேகம் ஏற்பட்ட நிலையில் மன்னார் மாவட்டத்தை சேர்ந்த சிலர் அந்த குழுவிடம் கேள்வி எழுப்பிய நிலையில் சிலர் தப்பிச் சென்றனர். ஒரு சில இளைஞர்கள் தடுக்கப்பட்டு அவர்களிடம் போராட்டம் தொடர்பில் வினவப்பட்ட நிலையில் கூட்டம் ஒன்று என்று கூறி தங்களை மலாவியிலிருந்து அழைத்து வந்ததாகவும் பணம், உணவு மற்றும் ஏனைய செலவுகளை தாங்கள் பார்த்து கொள்வதாக தெரிவித்து அழைத்து வந்து போராட்டத்தில் இறக்கிவிட்டு இறக்கிவிட்ட நபர்கள் தங்களை விட்டு ஓடிச் சென்று விட்டதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்ட இளைஞர்கள் தெரிவித்துள்ளனர். மன்னார் மாவட்டத்தில் இடம்பெறும் காற்றாலைக்கு எதிரான போராட்டத்தில் குழப்பங்களை ஏற்படுத்துவதற்காக சம்பந்தப்பட்ட காற்றாலை நிறுவனம் பல்வேறு முயற்சிகள் எடுத்து வருவதாகவும் தாங்களாகவே கிராமங்களில் உள்ள இளைஞர் கழகங்களிடம் உதவி செய்வதாக கோரி கோரிக்கை கடிதங்களை பெற்று அவற்றை காற்றாலைக்கு ஆதரவு கடிதங்களைப் போல் தற்போது சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டு வருவதாகவும் உள்ளூர் இளைஞர் கழகங்கள் தெரிவித்துள்ளனர். தங்காலை பகுதியில் எழுநூறு கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்களை கொண்டு வந்ததாக கூறப்படும் மீன்பிடி படகின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. சமீபத்தில் தங்காலை பகுதியில் மூன்று லொரிகளில் இந்த போதைப் பொருட்கள் போலீசாரினால் மீட்கப்பட்டன. வெளிநாட்டிலிருந்து டோலர் படகு மூலம் கொண்டுவரப்பட்டு பின்னர் ஒரு சிறிய மீன்பிடி படகு மூலம் இலங்கைக்கு எடுத்து வரப்பட்டதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. குறித்த சிறிய மீன்பிடி படகின் உரிமையாளர் இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை புத்தளம் கற்பிட்டி கடற்பரப்பில் சுமார் நான்கு கிலோவுக்கும் அதிகமான தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. கடற்படையினர் மேற்கொண்ட சிறப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது குறித்த கடல் பகுதியில் பயணித்துக் கொண்டிருந்த சந்தேகத்திற்கிடமான படகொன்றை சோதனை செய்த போதே நான்கு கிலோவுக்கும் அதிகமான தங்கத்துடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலை சேர்ந்தவர் என கூறப்படும் பியூமா எனப்படும் பியூம் ஹஸ்திகாவை எதிர்வரும் பதினைந்தாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவை கொழும்பு கோட்டை நீதவான் இசுரு நெத்திகுமார பிறப்பித்தார். சந்தேக நபர் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவருக்கு எதிராக மேலும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் போலீசார் நீதிமன்றத்திற்கு தெரிவித்தனர். அதன்படி முன்வைக்கப்பட்ட உண்மைகளை கருத்தில் கொண்டு சந்தேக நபரை அக்டோபர் பதினைந்தாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டார். அடுத்து தொட்டலங்க பொட்டி அக்கா எனப்படும் விந்தனி பிரியதர்ஷிகாவுக்கு சொந்தமான கிராண்ட்பாஸ் பர்குயூஷன் பகுதியில் உள்ள மூன்று கட்டடங்கள் முடக்கப்பட்டுள்ளன. இந்த கட்டடங்கள் போதைப்பொருள் கடத்தலின் மூலம் பணம் ஈட்டியதாக கூறி சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவினரால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. போலீஸ் மா அதிபர் நடத்திய விசாரணையை தொடர்ந்து குறித்த சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளன. மேலும் சந்தேக நபர் தற்போது தலைமறைவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வடக்கு கிழக்கு பகுதிகளில் மனித புதைகுழிகள் என சந்தேகிக்கப்படும் இடங்களில் அகழ்வு பணிகளை மேற்கொள்வதற்கு போதுமான நிதி தமது அமைச்சிடம் இருப்பதாக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். மனித புதைகுழிகளுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பில் வழங்கிய விசேட செவ்வியில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அதன்படி குருக்கள் மடம் மனித புதைகுழிக்கான நிதி முழுமையாக ஒதுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். அத்துடன் யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் அடுத்த கட்ட அகழ்வுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பில் அலுவலக மட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். உரிய நடைமுறைகளை விரைவில் பூரணப்படுத்தி தேவையான நிதியை வழங்க நீதி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். அதற்கமைய மனித புதைகுழி அகழ்வுக்கான நிதி விடயத்தில் எவ்வித சிக்கல்களும் இல்லை என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். செம்மணி மற்றும் குருக்கள் மடம் மனித புதைகுழி அகழ்வுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்குரிய பாதீடுகள் ஏற்கனவே தயார் செய்யப்பட்டு நீதிமன்ற அனுமதியுடன் துறைசார் திணைக்களங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வவுனியா பண்டாரிக்குளம் பகுதியில் உள்ள பிரபல பாடசாலையில் முதலாம் ஆண்டு மாணவர் ஒருவரை ஆசிரியை தாக்கியதில் குறித்த மாணவன் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளார். முதலாம் ஆண்டில் கற்கும் மாணவனை புல்லாங்குழல் போன்ற உபகரணத்தினால் தலையில் தாக்கியதாக மகன் கூறியதாக பெற்றோர் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக தலையில் காயத்திற்குள்ளான சிறுவன் வவுனியா பொது வைத்தியசாலையில் இரண்டு நாள் சிகிச்சை பெற்ற நிலையில் தற்போது வீடு திரும்பியுள்ளார். இதேவேளை குறித்த ஆசிரியர் தொடர்பாக வவுனியா போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதோடு தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை மற்றும் ஆளுநர் செயலகத்திற்கும் இது தொடர்பில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆசிரியை வவுனியா போலீசாரினால் விசாரணைக்குட்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் நீதிமன்றத்தில் வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஒலுவில் பகுதியில் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்ட குழந்தையின் தாய் தந்தை இருவரும் எதிர்வரும் அக்டோபர் மாதம் மூன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த வழக்கு நேற்று அக்கரைப்பற்று நீதிமன்ற நீதவான் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் குழந்தையை பிரசவித்து அதனை அனாதரவாக கைவிட்டமை தொடர்பில் கைது செய்யப்பட்ட நிந்தவூர் தாய் மற்றும் ஒலுவில் பிரதேசத்தை சேர்ந்த தந்தை ஆகியோரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். மேலும் பதினேழு வயதுடைய குறித்த பெற்றோர்கள் திருமணத்திற்கு அப்பாலான உறவின் மூலம் மீட்கப்பட்ட பெண் குழந்தையை கடந்த ஞாயிற்றுக்கிழமை பெற்றெடுத்திருந்தனர். இந்த பின்னணியில் குழந்தையின் தந்தை மற்றும் தாய் உள்ளிட்டோரை கைது செய்த போலீசார் அவர்களை அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போது இருவரையும் அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில் தற்போது குறித்த குழந்தைக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்ட குழந்தையின் தாயும் அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மகாத்மா காந்தி அடிகளாரின் நூற்றி ஐம்பத்தி ஆறாவது ஜனன தினம் இன்று மட்டக்களப்பில் அனுஷ்டிக்கப்பட்டது. மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் அமைந்துள்ள மகாத்மா காந்தி அடிகளாரின் நினைவு தூவியில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. மட்டக்களப்பு காந்தி சேவா சங்கத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் காந்தி அடிகளாரின் திருவுருவச் சிலைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. இதன்போது இலங்கை காந்தி சேவா சங்கத்தினால் வெளியிடப்படும் காந்தியம் சிறப்பு மலர் அதன் பிரதம ஆசிரியர் எம் சாந்தன் சத்தியகீர்த்தி அவர்களினால் வெளியிட்டு வைக்கப்பட்டதுடன் முதல் நூல் பிரதி பிரதம அதிதி உள்ளிட்ட அதிதிகளுக்கு வழங்கி வைக்கப்பட்டது.
தம்புள்ளை சிறப்பு பொருளாதார மையத்தில் தற்போது ஒரு கிலோ தேசிக்காய் ரூபாய் ஆயிரத்தி எழுநூறு முதல் ஆயிரத்தி எண்ணூறு வரை விற்பனை செய்யப்படுவதாக தம்புள்ளை வர்த்தக சங்க தலைவர் பி ஏ சிறிவர்தன தெரிவித்துள்ளார். தேசிக்காய் அறுவடை குறைந்து தேவைக்கேற்ப விநியோகம் செய்ய முடியாததால் அதன் விலை உயர்ந்துள்ளதாக தெரிவித்தார். ஒரு கிலோ பூசணிக்காயின் மொத்த விலை ரூபாய் முப்பது முதல் அறுபது வரை அதிகரித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஒரு கிலோ கத்தரிக்காய் ரூபாய் இருநூற்றி முப்பது, ஒரு கிலோ பீட்ரூட் ரூபாய் ஐம்பது முதல் அறுபது வரை, ஒரு கிலோ தக்காளி ரூபாய் நூற்றி பத்து, ஒரு கிலோ வெண்டைக்காய் ரூபாய் நூற்றி அறுபது, ஒரு கிலோ நூக்கல் ரூபாய் நூற்றி முப்பது என விற்பனை செய்யப்படுவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர் வடக்கு ஸ்ரீ சந்திரசேகர பிள்ளையார் ஆலயத்தில் மானம்பு உற்சவம் இன்று காலை மிகவும் பக்திபூர்வமாக இடம்பெற்றது. ஆலயத்தில் இடம்பெற்ற விசேட பூஜை வழிபாடுகளைத் தொடர்ந்து வசந்த மண்டப பூஜை இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து விநாயகர் பெருமான் குதிரை வாகனத்தில் வழிவீதி எழுந்தருளி மானம்பு உற்சவம் சிறப்பாக இடம்பெற்றது. இந்த உற்சவத்தில் விநாயக அடியவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு குறித்த உற்சவத்தை கண்டுகளித்தனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.